ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. இப்போ நம்ம எங்கே கிளம்புறோம் தெரியுங்களா? மகளிருக்காக நம்ம முதல்வர் விட்டுருக்கிற பஸ்ஸில் நான் திருப்பூர் போயிட்டு வீட்டுக்கு வர போகிறேங்க. பஸ்ஸுக்காக ஒரு பைசா செலவு பண்ண மாட்டேங்க. வாங்க போகலாம். பாருங்க, காங்கேயம் கிளம்பியாச்சுங்க. கிளம்பியாச்சு. காங்கேயம் வந்தாச்சுங்க. நம்ம பஸ் விட்டு இறங்கி திருப்பூர் பஸ் ஏறுவோம். நாங்கள் காங்கேயம் பஸ் ஸ்டாண்ட். பாருங்க, ஒரு பஸ்ஸை கூட காணோம் திருப்பூர் போகிறதுக்கு. பாருங்க, திருப்பூர் போகிறதுக்கு பஸ் ஏறியாச்சு. திருப்பூர் கிளம்பிட்டு இருக்கிறேங்க. திருப்பூரில் போய் வீடியோ போடுறேன். முன்னாடியே இறங்கிட்டாங்க. பஸ் ஸ்டாண்ட் போகல. நம்ம வந்த பஸ் அங்கே நிற்கிது பாருங்க. டிராஃபிக் ஜாம் இருக்கிறதுனால இங்கே இறங்கிட்டேன். நம்ம இங்கே கேக்கு வாங்குறதுக்கு போகலாம் வாங்க. நம்ம வந்த பஸ் போகுது பாருங்க. இங்கே ரோடு கிராஸ் பண்ணுறதாங்க ரொம்ப கஷ்டமாக இருக்குதுங்க. பாருங்க, டிராஃபிக். ரோடு கிராஸ் பண்ணி வந்துட்டேங்க. இங்கே பாருங்க, கோட்டை மாரியம்மன் கோயில் பார்க்குறீங்களா? இதாங்க நம்ம திருப்பூர் கோட்டை மாரியம்மன் கோயில். பஸ் ஸ்டாண்டுக்கு நடந்து போயிட்டு இருக்கிறேங்க. கேக்கு தூள் வாங்கலான்னு போனேங்க. அங்கே இல்லைங்க, சாயங்காலம் தான் இருக்குன்னாங்க. நாளை வந்துட்டேன். இங்கே ஒரு கடை இருக்குதுங்க, பத்து ரூபா இருபது ரூபா பொருள். அங்கே போய் ஒரு வீடியோ பண்ணலான்ட்டு இருக்கிறேங்க. வாங்க போகலாம். பாருங்க, ஜூஸ் குடிக்கலாமுங்க. இருபது ரூபாங்க, நல்லா இருக்கு. காங்கேயம் போகிறக்கு பஸ்ஸு நிற்கிதுங்க. நம்ம போய் பஸ் ஏறிக்கலாங்களா? உள்ளே போயிட்டு நான் வீடியோ போடுறேங்க. பாருங்க, காங்கேயம் போகிறக்கு பஸ் ஏறியாச்சு. இதுதான் காங்கேயம் போயிட்டு மறுபடி வீடியோ போடுறாங்க.
காங்கேயம் வந்தாச்சுங்க. நீ நம்ம ஊர் பஸ்ஸுக்காக உட்காந்துருக்குறேங்க. நம்ம ஊர் பஸ்ஸு வந்ததுன்னா நம்ம ஏறி போகலாங்க. எத்தனை மணிக்குன்னு தெரியல. டவுன் பஸ்ஸு வந்ததுன்னா போகலாம். வீட்டுக்கு போயிட்டு அங்கே போய் பஸ் விட்டு இறங்கிட்டு வீடியோ போடுறேங்க. ஹாய், நம்ம ஊர் பஸ் ஏறி உட்காந்துட்டாங்க. அங்கே பஸ்ஸு கிடைக்கிறதுக்கு தாங்க லேட் ஆயிடுச்சு. சரிங்க, டிக்கெட்டு வாங்கிட்டு வீடியோ போடுறேன். டிக்கெட்டு வாங்கியாச்சுன்னு பார்த்தீங்களா? போய் பஸ் ஸ்டாண்டு போய் இறங்காமைங்க, பஸ் ஸ்டாண்டு தாண்டியே வந்து இறங்கிட்டோம். நாம் வீட்டுக்கு நடந்து போய்கிட்டு இருக்கிறோங்க. அங்கே கோயிலுக்கிட்டே இறக்கி விட்டாங்க. பக்கமாக இருக்குது நமக்கு நடந்து போகிறதுக்கு. அங்கே தாங்க இறங்கி நடந்து போய்கிட்டு இருக்கிற வீட்டுக்கு. ரொம்ப கஷ்டப்பட்டு வீடியோ போடுறேங்க. தயவு செஞ்சு எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க ப்ளீஸ். Thank you. திருப்பூர் போயிட்டு வந்தாச்சுங்க. ஒரு வழியாக போயிட்டு இப்போ தாங்க வந்த. காங்கேயத்தில் வந்து தாங்க நம்ம ஊருக்கு வர பஸ்ஸே இல்லைங்க. ரொம்ப நேரமாக உட்காந்துருந்தோங்க. ஒன்றரை மணி நேரம் உட்காந்துருந்து அப்புறமா பஸ்ஸு வந்ததுங்க. எப்படியோ இப்போ தாங்க வீட்டுக்கு வந்தேன் நான். சரி, வீட்டுக்கு வந்து நம்ம வீடியோ முடிச்சுக்கலாம் இதோட அப்படின்னு சொல்லி இதை இப்போ போட்டுக்கிட்டு இருக்கிறேங்க. அங்கே வாருங்க, அங்கே போனதுக்கு இது வாங்கினேங்க. அங்கே போய் அங்கே விலை கம்மியாக இருக்குங்க அந்த கடையில். ஆனால் அங்கே வீடியோ எடுக்கலை நான். சரி, அடுத்த தடவை போனால் எடுத்துக்கலான்ட்டு வந்துட்டேங்க. இங்கே பாருங்க, இந்த வாட்டர் can நாற்பது ரூபா தாங்க. விலை கம்மிங்க. அங்கே அங்கே போனதுக்கு நம்ம ஏதாவது வாங்கிட்டு வரணுங்க. சும்மா எப்படிங்க திருப்பூர் போயிட்டு திரும்பி வர்றதுன்னு தான் இந்த கிளிப்பு வாங்கினேங்க. இது வந்து பத்து ரூபா. அப்புறம் இந்த வாங்க பொட்டு பா பொட்டு டப்பா பத்து ரூபா. அப்புறம் இது
இதை பாருங்க, உடஞ்சி போச்சு. வாங்கிட்டு தனியாக உடஞ்சி போச்சு.
ஏ வாருங்க, இங்கே வாருங்க.
இதை பார்த்துக்கோங்க.
இது வந்து பாவாடைக்கு போடுற நாடாங்க. சரி, நம்ம வீட்டில் இருக்கிற பழைய பாவாடைக்கெல்லாம் நாடாலாம் பிஞ்சு போயிடுச்சுன்னா இதெல்லாம் இப்போ எப்போ போனாலும் வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சுக்குவேங்க. போயிடுச்சுன்னா இதை போட்டுக்குவேங்க. அப்புறம் நம்ம போயிட்டு வந்தோம்னா இருங்க ஒரு நிமிஷம் திக்கிட்டேங்க.
ஒரு தடவை கூட இந்த மாதிரி நான் பார்த்ததே கிடையாது.
வாருங்க, எனக்கு குறுக்க குறுக்க பேசிக்கிட்டே தாங்க இருக்கிறாங்க அந்த பசங்க. வீடியோன்னு ஒன்று ஓடுறோன்னு எனக்கு பேசிக்கிட்டே தாங்க இருக்கிறாங்க குறுக்க குறுக்க. ஓரசில் ஒரு வீடியோ பேச விட்றாங்கங்களா? இருங்க ஒரு நிமிஷம், டிக்கெட்டு எல்லாம் எடுத்து காமிக்கணுமில்லங்க. இங்கே வாருங்க, இங்கே வாருங்க. இருங்க, பேக் கேமரா போட்டுக்கலாம். பாருங்க, இதுதாங்க நம்ம போயிட்டு வந்த பஸ் டிக்கெட்டு. நம்ம இங்கேருந்து காங்கேயம் போயிங்க, காங்கேயத்துலேருந்து திருப்பூர் போனதுங்க. போயிட்டு வந்த ப பஸ் டிக்கெட்டு பார்த்துக்கோங்க.
சரிங்க, நான் ரொம்ப கஷ்டப்பட்டு தாங்க ஒவ்வொரு வீடியோவும் எடுத்துகிட்டு வரேன். கண்டிப்பாக எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை பார்த்தீங்கன்னா நம்ம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம Tailor mom சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்போர்ட் பண்ணுங்கள். ஒவ்வொரு வீடியோவும் நான் கஷ்டப்பட்டு போடுறேன். எனக்காக ஒரு லைக் பண்ணுங்கள். ஓகேங்க, அந்த வீடியோ பார்த்து எப்படி இருந்துன்னு நம்ம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Thank you.